ரொம்ப அதிசயமாக இருந்தது. நாங்களும் அறிக்கை விட்டுருக்கேன் தெரியுமோ, இன்னும் இப்போ அடுத்த வருஷம் தஞ்சாவூர் ஆயிரமாவது வருஷத்தை நான் கவர்மெண்ட்லேருந்து பண்ண போகிறோம். நான் சொன்னேன், ஐயா நீங்கள் வந்து ரொம்ப பெருசாக அடுத்த வருஷம் பண்ணுங்கோ, நாங்கள் ஏதோ எங்கள் பரதநாட்டியம் டான்சர்ஸ் நாங்கள்லாம் சேர்ந்து அங்கே வந்து சின்னதாக நாங்கள் ஆயிரம் பேர் நின்று ஆடிட்டு போய்டுறோம். ஆ, சின்னதாக ஆயிரம் பேரா? கேள்வியே பட்டது இல்லையேம்மா இந்த மாதிரி. ஆனால் நிஜமாவே சு சும்மா சொல்லப்படாது, நிஜமாவே கலையில் அவ்வளவு ஒரு ஆர்வம் உள்ள ஒரு பெரியவர் அவர். ஓ, உங்களுக்கெல்லாம் ஆட்சேபனை இல்லைன்னா உங்கள் கழகத்தோட நாங்கள் எங்கள் அரசாங்கம் சேர்ந்துக்கலாமா? நான் சொன்னேன், நான் எதிர்பார்க்கவே இல்லை. இது எனக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னே தெரியல. நான் வந்து என்னோட கமிட்டியில் கேட்டுடுறேன், நான் தனிச்சு நான் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு. என்ன ரொம்ப ஜனநாயகமாக இருக்கணும்னு பார்க்குறியான்னு நான் சிரிச்சு நான் சொன்னது, ஐயா அதுதானே முறை, நான் தலைவி தான், ஆனாலும் எங்களுக்குன்னு ஒரு குழு இருக்குது, அவங்கக்கிட்டே நான் இது சமாச்சாரம் நல்ல சந்தோஷமான விஷயம், நான் அவங்கள அழைச்சின்னு வரேன், நீங்களே அனௌன்ஸ் பண்ணுங்க, நான் சொல்ல வேண்டாம், நீங்களே அனௌன்ஸ் பண்ணுங்க. அதே மாதிரி ஒரு டைம் கொடுத்தார். நாங்கள்லாம் ஒரு பத்து பேர் போனோம். தஞ்சாவூர்லேருந்து கூட பிருகநாட்டியாஞ்சலிலேருந்து அவளதையும் வர வச்சுருந்தோம். நான் என்ன பண்ணணும்னு கேட்டார். நான் சொன்னேன், நாங்கள் எல்லாரும் அவ செலவழிச்சுன்னு வரப்போகிறா, தங்கிறதுக்கு ஏதானு ஏற்பாடு பண்ணியானோம். ஒரு நாள் நான் சாப்பாடு போட்டானோ அத்தனை பேருக்கும். எங்கள் அசோசியேஷனில் அவ்வளோ ஆயிரம் பேருக்கு ஒரு நாளைக்கு பூரா சாப்பாடு போடுறதுக்கு எங்கள் எங்களுக்கு இப்போ பணம் இல்லை. அதனால சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் பேசி வச்சுருக்கேன், கிராண்ட் வந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கா, அதுக்கு நாங்கள் அப்ளிகேஷனும் போட்டிருக்கோம். ஆனால் நாங்கள் போட்ட அப்ளிகேஷன் வந்து உங்கள் கவர்மெண்ட் மூலமாக தான் போகணுமா, அது வந்து நாங்கள் போட்ட அப்ளிகேஷன் உங்கள் கவர்மெண்ட்டில் ஏதோ ஒரு டேபிளில் இருக்குது, அதை அந்த அப்ளிகேஷன் மட்டும் கொஞ்சம் அனுப்பி விட்டுடுங்கோ. ஐயையோ, ஒரு நாள் சாப்பாடு போடுறதுக்காக சென்ட்ரல் கவர்மெண்ட் எதுக்கு கேட்கணும், என்னோட அரசு எல்லாருக்கும் சாப்பாடு போடுவோம் அப்படின்னார். சரி, ரொம்ப நன்றி. அப்புறம் கடைசியில் அவர் கேட்ட வார்த்தை தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. நான் எத்தனை மணிக்கு அங்கே வரணும்னு. கோவிலுக்குள்ள வருவீங்களா அப்படின்னு. நீங்கள் நம்ப மாட்டீங்க, இந்த மாதிரி கேட்டது எல்லாருக்கும் ஆச்சரியம். அங்கே ஏன் இப்படி கேட்டீங்கன்னு. இல்லையா, அவருக்கு கொள்கையெல்லாம் இருக்கே, கோவிலுக்குள்ளே வருவேன். அம்மா ஆயிரம் பேர் சேர்ந்து ஆடுறத பார்க்கறது ஒரு கண் கொள்ளா காட்சியம்மா, நான் எப்படிம்மா வராமல் இருப்பேன், நான் வந்துடுவேன் அப்படின்னு.
ம், வந்தாருல்ல?
நான் வந்தார் வந்தார்.
வந்தார் வந்தார்.